ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Priya's gardening and vlog. இன்றைக்கி கார்டனிங் வீடியோவில் கொடி பசலை கீரை எப்படியெல்லாம் வளர்க்கலாம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கொடி பசலை கீரைனா என்ன, இதில் என்னென்ன பயன்கள் இருக்குதுன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நம்மளோட சேனலில் வீடியோ போட்டிருக்கேன், லிங்க் கொடுக்குறேன், தேவைன்னா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த கொடி பசலை கீரையிலே பார்த்திங்கன்னா செடியும் உண்டு, கொடி வெரைட்டியும் உண்டு. இது வந்து கொடி, கொடியிலையுமே பார்த்திங்கன்னா தண்டு வந்து பீட்ரூட் கலரில் இருக்கும். இது வந்து மெயினாக பார்த்திங்கன்னா ஹீமோக்ளோபின் லெவலை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக இந்த கொடி பசலை கீரை பயன்படுத்துகிறோம். அந்த தண்டு அதோட சீடு எல்லாமே பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு பீட்ரூட் கலரில் எப்படி ஒரு ரெட்டிஷாக இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். இதை எப்படி வளர்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீட் மூலமாகவும் வளர்க்கலாம், தண்டு வச்சுமே வளர்க்கலாம். இந்த கொடி பசலை கீரை இந்த மாதிரி நல்லா கொடி மாதிரி படர்ந்துருக்கும். இதுக்கு வந்து ஏதாவது வேலியிலையோ ஏதாவது கொடி மாதிரி எதையாவது படர்த்தி விட்டாலே போதும். இந்த கொடி பசலை கீரைக்கு வெயிலுமே அதிகமாக இருந்துச்சுன்னா அது எல்லாம் வந்து நல்லா தழைஞ்சு வராது. தண்ணியும் நல்லா செழிப்பாக இருக்கணும். வே உரமும் பார்த்திங்கன்னா அடிக்கடி கொடுத்துட்டே இருக்கணும். உரம் அடிக்கடி கொடுத்துட்டு இருக்கும்போது தான் அந்த பசலைக்கீரையில் இலையுமே பார்த்திங்கன்னா நல்லா பெருசாக இலையுமே நிறைய வந்துகிட்டே இருக்கும். நம்ம அப்பப்போ கட் பண்ணி எடுத்தால் மட்டும்தான் நம்ம அந்த நிறைய கொடி மாதிரி படர்ந்துட்டு போகிறதுல நிறைய லீஃப் மாதிரி வச்சு கொடுக்கும். நம்ம கவனிக்காமல் விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நிறைய சீடு வச்சு சீடு மட்டும்தான் அந்த பிளான்ல இருக்கிற மாதிரியே இருக்கும். இதில் ஃபஸ்ட்டு நம்ம கொடி பசலைக்கீரையில் நான் அதுலேருந்து ஒரு தண்டு மட்டும் நீட்டமாக எடுத்திருக்கேன். நம்ம சூப் போட்டு குடிக்கிறதா இருந்தாலும் இதை வந்து கட் பண்ணி போட்டு நம்ம சூப் போட்டு குடிக்கலாம். அதில் வந்து ஒரு நம்ம மணி பிளான்ட்டுக்கு அந்த இலை பக்கத்தில் அந்த வேர் போடுறதுக்கு எப்படி நம்ம கட் பண்ணுவோமோ அதே மாதிரி அந்த தண்டு வேர் போடுறது அந்த இலை பக்கத்தில் தெரிகிற மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். எடுத்துட்டு நான் நார்மலாக மண் மிக்ஸ் பண்ணி வச்சு அந்த தண்டை வந்து கீழே பார்த்து ஊனி வச்சுட்டேன். நம்ம நார்மலாக ஊனி விட்டால் போதும். கிட்டத்தட்ட ஒன் வீக்லேயே பார்த்திங்கன்னா சூப்பராக முளை விட்டு வந்துடும். கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி டேஸ் மேலேயே ஆச்சு. அதில் அந்த நம்ம நான் கம்பு வச்சு வெட்டு வச்சு விட்டதுலேயே பார்த்தீங்கன்னா சூப்பராக நிறைய இலை வந்திருக்கு. அதுலேயுமே பார்த்தீங்கன்னா கீழே வந்து ரெண்டு மூணு இலை வந்து பூச்சி சாப்பிட்ட மாதிரி ஆயிடுச்சு. நம்ம இப்போ கொடி பசலைக்கீரையிலேயே நம்ம தண்டு வச்சுமே சூப்பராக வந்து வளர்த்தி எடுக்கலாம். அடுத்தது சீட் மூலமாக எப்படி வளர்க்குறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து பசலைக்கீரையில் வந்து நிறைய இந்த மாதிரி சீடு வைக்கும். அழகாக ஃபஸ்ட்டு பூத்து அதில் வந்து பச்சை மாதிரி கலரில் காய் கொடுத்து அதுக்கப்புறம் இந்த மாதிரி பழுக்கும். அந்த பழத்தை வந்து நீங்கள் தூக்கி பார்க்கும்போதே தெரியும், நல்ல ஒரு பீட்ரூட் கலரில் இருக்கும். வெஜிடபிள்ஸில் பீட்ரூட்லாம் வந்து நம்ம ஹீமோக்ளோபின் லெவலை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக நம்ம அடிக்கடி உணவில் எடுத்துப்போம். அதே மாதிரி தான் இந்த கீரையிலையுமே பார்த்திங்கன்னா ஹீமோக்ளோபின் லெவல் இன்க்ரீஸ் படுத்துறதுக்கும், பாடியில் இருக்கிற ஹீட்டை வந்து குறைக்கிறதுக்கும், உடம்புல வந்து நீர் போட்டிருக்கோம்ல அந்த மாதிரி நீர் இருக்கிற டைமில் இந்த கீரையை வந்து நம்ம காய்ச்சி குடிக்கும்போது உடம்புல இருக்க நீர் எல்லாமே குறையும்.
இந்த கொடி பசலையில் இருக்கிற சீடை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அமுத்தி பார்க்கும்போது அவ்வளோ ஒரு பிங்கிஷ் கலரில் இருக்கும். இதை வந்து நான் வந்து சீடை எடுத்திருக்கேன். நீங்கள் இதை வந்து காய போட்டு கூட நம்ம மண்ணில் போடலாம். நான் வந்து டேரெக்டாகவே அப்படியே போட்டுட்டேன். நம்ம அப்படி போடும்போது கிட்டத்தட்ட ஒன் வீக்லேயே பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து முளை விட்டு வந்துடும். சீட் மூலமாகவும் பார்த்தீங்கன்னா சூப்பராகவே ஒரு கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ்லேயே வந்து இவ்வளோ சூப்பராக வளர்ந்து வந்திருக்கு. இதை வந்து நம்ம தனித்தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நல்லா செழிப்பாக வந்திருக்கு. இந்த கொடி பசலை வந்து எப்படி தண்டு மூலமாக வளர்க்கலாம், எப்படி விதை மூலமாக வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருப்பேன். உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப்.